ஹாய் மக்களே, எல்லாருக்கும் சனிக்கிழமை காலை வணக்கங்க. எப்பவும் போல் என்னோடய வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சின்ன குட்டி பரணிக்கு வந்து லீவுங்க. அதனால் வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் இல்லைங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து முட்டை குழம்பு தாங்க. தம்பி தான் வந்து அம்மா இன்றைக்கி முட்டை குழம்பு பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னா ஓகேடா அப்படின்னு. முட்டை குழம்பு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி மிளகு போட்டு சீரகம் போட்டு இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, பட்டை, லவங்கம், கடல் பாசி இது எல்லாமே போட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப 100லேருந்து 50லேருந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பூண்டு அளவாக வச்சுக்கணும். தக்காளி வந்து நான் ரெண்டும் போடலாம், ஒன்றையும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒன்றரை தான் போட்டிருக்கேன். தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் போடணும். மசாலா வந்து என்னென்ன போடலாம், கரம் மசாலா இருந்தால் ஓகே, என்கிட்ட கரம் மசாலா இல்லை. மட்டன் மசாலா பொடி, அப்புறம் குழம்பு மசாலா பொடி, வரமிளகாத்தூள் இது எல்லாமே போட்டு தான் நான் வந்து வதக்கியிருக்கேன். நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஆறணும். ஆற விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அது கூட வந்து தேங்காய் வந்து நான் அரை மூடி வந்து சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு தேங்காய் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு குழம்பு வேணும் அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதே மாதிரி தான் நம்மளுக்கு குழம்பு வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்து எல்லாமே வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு போட்டு நம்ம வந்து பேஸ்ட்டை அரைச்சிக்கணும். பேஸ்ட்டை அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பக்கம் அடுப்பில் வந்து முட்டை வந்து வேக வச்சிருந்தோம். முட்டை வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டையை தொளிச்சு வச்சதுக்கப்புறம் தாளிப்பு வந்து நம்ம செஞ்சிடலாம். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வதக்கினதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து ஊற்றி நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுறணும். இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கையில் அப்படியே எண்ணெய் தெரிச்சிருச்சு, கொப்பளிச்சிருச்சு. சொன்ன உடனே தம்பி வந்து இங்கு கொண்டாந்து ஊற்றினா ஓரளவுக்கு எரிச்சல் கம்மியாக இருக்குமான்ட்டு பரவாயில்லைங்க, எரிச்சல் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதுக்குள்ளே ஊற்றி உப்பு போட்டு உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டையை வந்து நாலாக வகுந்து உள்ளே போட்டேன். இதை வந்து முட்டையை நம்ம முழுசாகவும் போடலாம், இல்லைன்னா வந்து உடச்சி ஊற்றலாம். தம்பி முழுசாக போடணும்னு கேட்டான், அதனால சரி முழுசாக வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டுட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு எப்பவும் போல் வந்து கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சன் டாப் எல்லாமே வந்து தொடச்சி விட்டுட்டு இன்றைக்கான வேலைகள் வந்து எனக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி தம்பியோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வராது. தம்பிக்கு வந்து ஸ்கூல் லீவுனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு, ரசம், சாப்பாடுங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள்.